அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீர்கள்? இன்று வந்து உலகின் ஆரோக்கியமான தொல்குடிகள் வரிசையில் நாம் பார்க்கவிருக்கும் தொல்குடியினர் கிரேக்கர்கள். கிரேக்கர்கள் வந்து ஐரோப்பாவில் இந்த நாகரிகத்தை புகுத்திய முதல் குடி என கருதப்படுகிறார்கள். ஐரோப்பிய நாகரிகம் என இன்று நாம் அறியப்படும் அந்த சிவிலைசேஷன் வந்து ஒரு கிரேக்கோ ரொமேனியன் சிவிலைசேஷன் தான். அதாவது முதலில் கிரேக்கர்கள், அதற்கு பிறகு வந்த ரோமானியர்கள். ரெண்டு பக்கம் பக்கத்து நாடுகள் தான், கிரீஸ் அண்ட் இட்டலி இன்று கிரே அந்த பெயர்களில் வந்து அழைக்கப்படுகிறது. முதல் முதலில் வந்து ஐரோப்பாவில் ஒரு நாகரிகமான, நாகரிகம் என்று சொல்ல முடியாது, மற்ற இடங்களிலும் இருந்தது. ஆனால் வந்து நகர்ப்புற நாகரிகம் ஒரு மிகப்பெரிய ஒரு உலகம் பரவி ஒரு கலாச்சாரம் என்றால் அது வந்து கிரேக்கர்கள் தான். கிரேக்கர்களின் உணவு முறை பற்றி நம்ம அதிகமாக தெரிந்து கொள்வது ஹோமர், இலியாட், ஒடிசி எனும் இரு நூல்களை எழுதிய கிரேக்க கவி ஹோமர் கிமு எட்நூறாம் ஆண்டில் இவர் வாழ்ந்திருக்கிறார் என கருதப்படுகிறது. கிரேக்கத்தை பற்றி தற்போது நாம் தெரிந்து கொள்வது வந்து என்னென்னா, நம்ம பொதுவாக இந்த டயட் உலகத்தில் கிரீஸ் அப்படின்னா உடனே எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில்னு சொல்லுவாங்க. ஆலிவுகள் மற்றும் ஆலிவ்களிலிருந்து பிழிந்து எடுக்கப்படும் இந்த எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில் உலகின் மிக ஆரோக்கியமான உணவுகளில் ஒன்று. எல்லா இடத்துலையுமே Health வட்டாரங்களில் ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருப்பது வந்து இந்த எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில். அப்புறம் இன்னும் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க வந்து மெடிட்ரேனியன் டயட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து கிரீக்கத்தை கிரேக்கத்தை வந்து அடிப்படையாக கொண்டு அமைந்தது தான். இந்த மத்திய தரை கடல் பகுதியில் அமைந்த நாடுகளின் டயட் வந்து மெடிட்ரேனியன் டயட் என அழைக்கப்படுகிறது. இன்று அந்த நாடுகள் வந்து பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருந்தாலும் முன்பு எல்லாம் வந்து அந்த பகுதிகளில் வந்து கிரேக்கர்கள் தான் அதிகமாக வசித்து வந்தார்கள். அவர்களின் உணவு முறை வந்து அந்த பகுதியின் உணவு முறையை பெருமளவில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சு. கிரீக் உணவு முறை தான் வந்து பின்னால் வந்து நீங்கள் புதிய ஏற்பாடு பைபிளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஒரிஜினல் மூல மொழியே வந்து கிரேக்க மொழி தான். அதுக்கப்புறம் வந்து அந்த பகுதியில் வந்து துருக்கியர்கள் வந்து குடி குடியேறி ஆட்டோமான் சாம்ராஜ்யமெல்லாம் வந்து அமைஞ்சது. பல கிரேக்க உணவுகள் வந்து இன்றைக்கு வந்து மெடிட்ரேனியன் ஃபுட்டு, டர்க்கிஷ் ஃபுட்டு அப்படி அழைக்கப்பட்டாலும் அதனுடைய பூர்வீகம் எல்லாமே வந்து இந்த கிரீக் தான். ஸோ கிரீக்கர்களின் மெடிட்ரேனியன் டயட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து ஆலிவ் ஆயிலில் எல்லாம் சமைச்சிருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் இந்த சீரியல் பீன்ஸ் எல்லாமே வந்து இருக்கும், மீன் வந்து இருக்கும், அப்புறம் ரெட் மீட்ஸு, டெய்ரி பால் பொருட்கள், முக்கியமாக வந்து சீஸு. க்ரீக்கில் பிரபலமான சீஸ் வந்து ஃபெட்டா சீஸு. ஸோ இன்றைக்கி வந்து இது மெடிட்ரேனியன் டயட் வந்து இப்படி அழைக்கப்பட்டாலும் ஆதி காலத்தில் வந்து எல்லா கிரேக்கர்களுமே இப்படி இந்த மெடிட்ரேனியன் டயட் வந்து அவங்க சாப்பிட்டது வந்து கிடையாது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொட்டி, அப்புறம் வந்து பீன்ஸு, இதெல்லாம் வந்து கிரேக்கர்கள் பெரிய பெரிய பணக்காரங்க, அப்புறம் தத்துவ ஞானி மன்னர்கள் இவரெல்லாம் அதிகமாக அதை சாப்பிட்டதில்லை. ஏழைகளின் உணவாகத்தான் இருந்தது. கிரேக்கத்தில் பணக்காரர்களின் உணவு அந்த காலத்தில் அலெக்சாண்டர் அந்த மாதிரி காலத்தில் வந்து பெரும்பாலும் இறைச்சி, சீஸு, இது மட்டுமே மேகத்தான் இருந்தது. இன்று வந்து நாடு முழுக்க அந்த டயட் வந்து பரவிருச்சு. சரி, இப்போ வந்து கிரேக்கர்களுடைய இதுக்கு போகலாம். கிரேக்கர்களுடைய பல சிற்பங்கள், அவருடைய பல கலைப்படைப்புகள் நமக்கு வந்து கிடைத்திருக்கின்றன. அனைத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கிரேக்கர்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஒல்லியாக மட்டுமில்லை, ரொம்ப ரொம்ப கட்டுமஸ்தாக மிகப்பெரிய வீரர்களாக வந்து இருந்திருக்கிறார்கள். அலெக்சாண்டர் வந்து இந்தியா வரைக்கும் படையெடுத்துட்டு வந்து வந்திருக்காரு. நீங்கள் பழைய கிரேக்க சிற்பங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கட்டுமஸ்தான உருவத்தோடு நீங்கள் அங்கே இருக்கிற கடவுளர்கள் மற்றும் அவர்கள் வீரர்களை வந்து நீங்கள் வந்து காணலாம். இதை பற்றி போ பல திரைப்படங்கள் வந்து வந்திருக்கின்றன. நீங்கள் திரைப்படங்களை பார்த்தால் அதில் இருக்கும் ஹீரோக்கள் வந்து நல்ல கட்டுமஸ்தான உடலுடன் இருப்பார்கள். ஆனால் வந்து பழைய காலத்திலும் அப்படித்தான் கிரேக்க வீரர்கள் வந்து இருந்தார்கள். அதில் ஒரு புகழ்பெற்ற திரைப்படம் வந்து இந்த முந்நூறு எனும் ஒரு திரைப்படம். அதில் வரும் பல வசனங்கள் வந்து உண்மையாகவே ஸ்பார்டன் வீரர்கள் பேசிய வசனங்கள், அதை வந்து படத்தில் வந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆக மிகப்பெரிய ஒரு போர்க்குடி மற்றும் வீரம் நிரம்பிய இந்த குடியினர் வந்து கிரேக்க குடியினர். கிரேக்கத்தில் நம்ம ஹோமர் மூலமாக வந்து கிரேக்கர்களுடைய உணவு பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ கிரேக்கர் கிரேக்கர்களின் கடவுள்கள் வந்து பார்த்திங்கன்னா அக்கிலிஸு, அந்த மாதிரி ஜூஸ், இந்த மாதிரி நிறைய கடவுளர்கள் வந்து இருக்கிறாங்க. அவர்களுடைய பெ பெருமை அவர்களுடைய விருப்ப உணவு என்பது வந்து இறைச்சி, அது கிரில் பண்ண இறைச்சி. பல கிரேக்க சிற்பங்களில் இந்த மாடு, இந்த மாதிரி லேம்பு, செம்மறியாடு இவற்றையெல்லாம் வந்து பலி கொடுப்பதையுமே சமைப்பதையுமே பற்றி நிறைய ஹோமர் வந்து இந்த இலியாடு ஒடிசி அப்படின்னு நூலில் வந்து எழுதியிருக்காரு. இன்றைக்கும் அதே முறையில் கிரேக்க கிரேக்கர்கள் வந்து கிரில் பண்ண இறைச்சி வந்து நிறைய சமைச்சிட்ருக்காங்க. அதை வந்து இன்றைக்கி கபாபுன்னு சொல்லி சொல்கிறோம். ஏன்னா கிரேக்க உணவு வந்து பின்னாடி வந்து இந்த துருக்கி அந்த மாதிரி அந்த மத்திய தரை கடல் பகுதி சார்ந்த பல மக்களின் உணவுகளாக மாறி பல பேர்கள் இன்று அது மாறிவிட்டது. ஆனால் இன்றைக்கி வந்து கிரீ கிரீக்கில் போய் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் நம்ம ஹோமர் அவர் எழுதிய நூல்களில் இந்த இலியாட் ஒடிசியில் வந்து நிறைய ரெசிபி வந்து எழுதியிருக்காரு. இன்றைக்குமே ஹோமர் எழுதியதை அடிப்படையாக வைத்து சமைக்கும் நிறைய உணவகங்கள் மற்றும் ரெசிபிகள் வந்து கிரேக்கத்தில் நிறையா வந்து காணப்படும். ஸோ இது ஹோமர் வந்து எழுதின ஒரு recipe, lamb meat from thigh bones, ஆட்டோட தொடையிலிருந்து எடுத்த லேம் மீட்டை, செம்மறியாட்டு கறியை கொழுப்பில் சுற்றி அப்புறம் அதை வந்து க்ரில் பண்ணதாக வந்து எழுதியிருக்காரு. அப்புறம் வந்து வைனில் லேம்பை மேரினேட் பண்ணி குக் பண்ணதாக வந்து எழுதியிருக்காரு. அக்கிலஸை வந்து ஒரு ஆட்டோட முதுகெலும்பை லாடு பன்னி கொழுப்பில் சுற்றி அதை கிரில் பண்ணா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. கிரேக்கத்தில் வந்து லென்டில் சூப்பு, அதாவது வந்து இந்த பீன்ஸு, லென்டில்ங்கிறது இந்த பருப்பு வகைகள், அந்த சூப்பு பிரபலம். அதோட ரொட்டியோடு சேர்த்து சாப்பிடுவாங்க. ஆனால் அது எப்போவுமே வந்து ஏழைகளின் உணவாகத்தான் கிரேக்கத்தில் வந்து இருந்திருக்கின்றன. கிரேக்கர்கள் வந்து ஃபீஸ்ட் கிரே அப்படி விருந்து ஒன்று வைப்பாங்க. பெரிய விருந்து. பழைய காலத்தில் ராஜாக்களெல்லாம் வந்து போரில் கலந்துட்டு ஜெயிச்சார் விருந்து வந்து வைப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லேம்பு முக்கியமான உணவாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி இந்த நத்தைகள் நத்தைகள் மற்றும் ஷெல் ஃபிஷ்ஷு அதெல்லாம் வந்து நல்லா சூப்பு போட்டு அதை வந்து சமைப்பாங்க. நான் அப்புறம் பார்ட்டி முடிஞ்சதுக்கப்புறம் வீரர்கள் வந்து ஃபுல் இந்த புல்லாங்குழல் கிரேக்கர்கள் வாத்தியக்கருவிகள் வந்து வாசிப்பாங்க. முட்டை வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு பாரம்பரியமான உணவு. என்ன காரணம் அப்படின்னா, கிரேக்க பெண் கடவுள் டயோனிசஸ், அப்புறம் வந்து கைவேலி அப்படின்னு ஒரு கடவுள், அது வந்து ஃபெர்டிலிட்டி, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். ஃபெர்டிலிட்டி என்பதை குறிக்கும் ஒரு சின்னமாக முட்டை இருப்பதால் அதை வந்து அவர்கள் ஒரு புனிதமான உணவாக வந்து கருதி அந்த தெய்வத்துக்கு படைத்து அதில் நிறைய ரெசிபிஸ் எல்லாம் வந்து அவங்க தயார் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதில் ஸ்பார்டன், நீங்கள் ஸ்பார்டன் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்பார்டன் வந்து கிரேக்கில் கிரே கிரேக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக ப வீரமான ஒரு போர்க்குடி. ஸோ அவங்களோட ஒரு சூப் வந்து இன்றைக்கி வந்து கிரேக்கத்தில் வந்து பிரபலம். அதுக்கு பேர் வந்து ஸ்பார்டன் பிளாக் சூப்பு. ஸோ இது வந்து ஸ்பார்டன் வீரர்கள் வந்து குடித்த வீரர்களுக்கான உணவு. இதில் என்ன இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்பார்டன் பிளாக் சூப்பில் வந்து முக்கியமாக அந்த போர்க்கு, அதாவது பன்றி, பன்றியோட உள்ளுறுப்புகள், அதனுடைய ஈரல், அதனுடைய நுரையீரல், அதனுடைய கிட்னி, அதனுடைய குடல், அதனுடைய ஹார்ட்டு அல்லது பன்றியினுடைய ஈரல், இதெல்லாம் வந்து நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி இந்த வெங்காயம், அப்புறம் வந்து பன்னி கொழுப்பு, அப்புறம் சாப்டு போர்க்கு, துண்டு பண்ண போர்க்கு, அது கூட உப்பு, அப்புறம் அது முக்கியமாக வந்து பன்னி ரத்தம். ஸோ அதை வந்து போடுவாங்க. அதை வந்து போட்டு தான் இந்த பிளாக் கலரில் இந்த சூப் வந்து தயாராகும். அது இப்போ போர்க்களத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலும் வந்து அதை பன்னி கால், ரத்தம், உப்பு, வினிகர் இதை மட்டும்தான் போட்டு சூப் மாதிரி தயாரிப்பாங்க. ஸோ இதை சாப்பிட்டா வந்து அவங்களுக்கு பெரிய அளவில் வந்து வீரம் வரும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் வந்து நம்பப்பட்டது. இன்றைக்கு வந்து கிரேக்கத்தின் ஒரு பாரம்பரியமான உணவாக இந்த ஸ்பார்டன் பிளாக் சூப் வந்து இருக்குது. ஸோ இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, கிரேக்கர்கள் உலகம் முழுக்க பரவி உலகம் முழுக்க அவர்கள் வென்றிருந்தாலும் அதற்கு காரணம் வந்து அவருடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ஸு, அவர்களுடைய போர் திறமை. அதற்கு காரணமாக அமைந்தது வந்து கிரேக்கர்களின் இறைச்சி உணவு என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஸோ நம்ம ஸ்ட்ரென்த்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பளு தூக்கும் வீரர்கள் மற்றும் பல வீரர்கள் வந்து புரதச்சத்து நிரம்பிய உணவை எடுத்து கடுமையாக பயிற்சிகளை வந்து செய்து தான் அத்தகைய உடல் வலுவை வந்து அடைகிறார்கள். அதை அந்த காலத்து கிரேக்கல கிரேக்கர்களும் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு வியப்பான செய்தி தான். சரி, பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.